அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசனையர்களுக்கு நிகழ இருக்கும் டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் சூரியன் மற்றும் செவ்வாயோடு இணையும் சுக்கிரனால் ஏற்பட போகும் சுக்கிர தோஷம், அந்த வகையில் கன்னிராசனையர்களுக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி என் என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னிராசியை சேர்ந்த உத்தரம் இரண்டாம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு இரண்டில் ராசிநாதன் அமர்ந்திருக்கிறாருங்க. மூன்றாம் இடமான வெற்றி ஸ்தானத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் சூரியன் அமர்ந்திருக்கிறார். உபஜயஸ்தானமான மூன்றாம் இடத்தில் சூரியனும் செவ்வாயும் அமர்ந்திருப்பது மிகச்சிறந்த ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். இத்தருணங்கள்ல செய்யும் செயல்களை தைரியமாகவும் வைராகியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. லாபஸ்தானத்தில் குரு பகவான் உச்சத்தில் இருந்து உங்களை வழி நடத்துவார். தொழில் போட்டிகள் குறையுங்க. வேலைக்கு முயற்சித்து வரும் அன்பர்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்கு. பணி நிரந்த நிச்சயம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. வியாபார வர்க்கத்தில் புதிய யுக்திகளை கையாண்டு பெருக்க இருக்கீங்க. சிலர் புதிய கடைகளை தொடங்கலாம். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. கன்னிராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியின் காரணமாக பனிரெண்டாம் இடத்தில் கேது அமர்ந்திருக்கிறார். வெளியூர் பயணங்கள் அலைச்சல்கள் என்பது இருந்து கொண்டே இருக்கும். இரவு நேரங்களில் தூக்க இரவு நேரத்தில் நீங்கள் தூக்கத்தை தொலைக்க வேண்டி இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. கன்னிராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்ட கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இத்தருணங்கள்ல ராசிநாதன் புதன் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் சுக்கிரனோடு இணைந்து சஞ்சரிக்கிறார். இதனால் புத சுக்கிர யோகம் ஏற்படுவது மட்டுமில்லாமல் தற்போது சூரியன் மற்றும் செவ்வாயோடு இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. புனித பயணங்கள் அதிகரிக்க இருக்கு. எதையும் திட்டமிட்டு செய்து வெற்றி காண இருக்கீங்க. இல்லத்திலும் உள்ளத்திலும் அமைதி கிடைக்க நண்பர்கள் உறுதுணையாக இருப்பாங்க. கடன் சுமை குறையுங்க. தொழில் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் எளிதில் வந்து சேரக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உச்சம் பெற்ற குரு சகாயஸ்தானத்தை பார்ப்பதால் எல்லா வழிகளிலும் நன்மைகளே கிடைக்க இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம கன்னிராசனையர்களை பொறுத்தவரை இத்தருணங்கள்ல லாபஸ்தானத்தில் குரு பகவான் அவரது உச்சகதியில் சஞ்சரிப்பது நல்ல ஒரு பலனை வரவைத்து வரவை குறிக்குதுங்க. அது மட்டும் இல்லாம குடும்ப சூழ்நிலை என்பது மன நிறைவை அளிக்க இருக்கு. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளான நிச்சயதார்த்தம், திருமணம், வளைகாப்பு, குழந்தை பிறத்தல் போன்றவை நிகழ இருக்கு. அவற்றின் காரணமாக குடும்பத்தில் உற்சாகமான சூழ்நிலை உருவாக்குங்க. திருமண முயற்சிகள்ல நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்கு. நிரந்தர நோய்களுக்கு சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளுக்கும் கூட உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால் காண முடியும். பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற முடியுங்க. வெளிநாட்டில் வேலை பார்த்து வேலைக்கு முயற்சித்து வரும் கன்னிராசி அன்பர்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைப்பது என்பது உறுதிங்க. தற்போது நடைபெற்று வரும் தசா புக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் சொந்த வீடு அமையும் பாக்கியமும் இருக்கு என்பதால் இடம் வாங்குவது, நிலம் வாங்குவது அல்லது மனை வாங்குவது சம்பந்தமான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. இருந்தால் ஆவணங்களை ஒரு முறைக்கு இருமுறை சரிபார்த்து அதற்கு பிறகு கையெழுத்திடுவது நல்லது. அதே போல் பணம் வாங்குவதிலும் அதிக எச்சரிக்கையோடு கவனமோடும் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல் கன்னி ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்திற்கு அதிகாரம் படைத்த சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து கும்பராசியில் அனுகூலமாக சஞ்சரிப்பதால் வேலைக்கு முயற்சித்து வரும் அன்பர்களுக்கு மனதிற்கு பிடித்த நிறுவன பணி உத்தரவு கிடைக்க பெற இருக்கீங்க. தற்காலிக பணிகளில் உள்ளவர்களுக்கு பணி நிரந்தரமாகும். வெளிநாடுகளில் பணியாற்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. பதவி மாற்றம், நிறுவன மாற்றத்திற்கு முயற்சிப்பவர்களுக்கு நிச்சயம் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோக கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல் கன்னிராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேல் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வர்த்தகத்துறையினருக்கு மிகவும் அனுகூலமான ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். புதிய கிளைகள் ஆரம்பிப்பதற்கு, கையில் உள்ள வியாபாரத்தை அபிவிருத்தி செய்து கொள்வதற்கு கிரகநிலைகள் அனுகூலமாக சஞ்சரிப்பதால் விஸ்தரிப்பு திட்டங்களை காலகட்டங்களை நீங்கள் தாராளமா ஆரம்பிக்கலாம். நிதி நிறுவனங்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைக்க இருக்கு. வெளிநாட்டு நிறுவனங்களுடன் தொழில் கூட்டு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகுங்க. தசாபுக்தி அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் வியாபார அபிவிருத்தி சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறு உள்ளத கிரக நிலைகள் எடுத்துக்காட்டு. புதிய முதலீடுகள்ல திட்டமிட்டு இறங்கலாம். புதிய கிளை நிறுவனங்கள் ஆரம்பிப்பதற்கு ஏற்ற ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. கன்னிராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் அலைச்சல் உழைப்பும் சற்று அதிகமாக இருப்பினும் நல்ல வாய்ப்புகள் எளிதில் கிடைக்க இருக்குதுங்க. இதன் காரணமாக வருமானம் உயர இருக்கு. உங்களுடைய பொருளாதார நிலையை சரி செய்து கொள்ள ஏற்ற ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பு உருவாக இருக்குதுங்க. செல்வாக்கு அதிகரிக்கும். கர்நாடக சங்கீத வித்வான்கள், பரதநாட்டிய கலைஞர்கள், ஆன்மீக உபன்யாசர்கள் ஆகியோருக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டில் நிகழும் நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் வாய்ப்பு கிடைக்க இருக்கு. வருமானம் உயர இருக்குங்க. செல்வாக்கும் புகழ் அதிகரிக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல் வெளிநாட்டில் நிகழ இருக்கும் கலை நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடியவர்கள் உங்களுடைய திறமையை நீங்கள் வெளிக்கொணர்வது மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. மக்கள் மத்தியில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்க இருக்கு. அதே போல் ஆதரவும் அதிகரிக்க இருக்குதுங்க. இதன் காரணமாக பல வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வந்து கிடைக்க இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. கன்னிராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள கிரகங்கள் சுக்கிரனும் சனி பகவான். பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. கன்னிராசி சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்தவரை இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியின் காரணமாக டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் கல்வித்துறையை தனது பூரண கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டுள்ள கிரகம் புதன் ஆவார். ஆதலால் தான் அவரை வித்யாகாரகர் என போற்றுகிறது ஜோதிடக்கலை. எவரது ஜனன கால ஜாதகத்தில் புதன் பலத்துடன் இருக்கிறாரோ அத்தகைய அன்பர்களுக்கு கல்வியே செல்வமாகும். இதனை மகாகவி காளிதாசரின் ஜோதிட நூலாகிய உத்தரகாலம் மிருதம் எனும் நூல் விவரிக்குது. அது மட்டும் இல்லாம வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. காரணமே இல்லாமல் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து வாய்ப்புகளும் இப்போது தானாக வந்து கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம கன்னிராசியை சேர்ந்த விவசாய துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டம் முழுவதுமே செவ்வாய் பூரண சுபபலம் பெற்று திகழ்வதால் பயிர்கள் செழித்து வளருங்க. விவசாயத்திற்கு அத்தியாவசியமான தண்ணீர் வசதிகள் மற்ற வசதிகள் குறைவின்றி கிடைக்க இருக்கு. புதிய கால்நடைகள் சேருங்க. அவற்றின் பராமரிப்பில் பிரச்சனை எதுவும் ஏற்பட வாய்ப்புகள் இல்லை என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. கன்னிராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பெரும்பான்மையான கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் விருப்பங்கள் அணி நிறைவேறுங்க. வக்ரசனி பகவானும் ராகுவும் அனுகூலமாக சஞ்சரிப்பதால் வேலை பார்க்கும் இடத்தில் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். இத்தருணங்கள்ல கன்னிராசனியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையுள்ள திருக்கோவிலுக்கு சென்று தீபமேற்றி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.